நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் june மாத கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசியாக வழங்கப் போகிறது என்பதை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பார்க்க போகிறோம். இந்த june மாதத்தில் 2 நாள் பெரிய முக்கியமான நாளுங்க. 3/6/2023 பௌர்ணமி திதி அன்னைக்கு 3/6/2023 அன்னைக்கு அனுஷ நட்சத்திரம், காஞ்சி பெரியவா பிறந்த நாள், ஜெயந்தி. 17/6/2023 சர்வ அமாவாசை திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி. விசாகம் அனுசம், விசாகம் 4ஆம் பாதம் அனுசம் கேட்ட நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த விருச்சிக ராசியினுடைய அதிபதி செவ்வாய் நீச்சமடைந்திருக்கிறார். 9ஆம் இடத்தில் கடகத்தில் நீச்ச பங்கம் பெறவில்லை. இப்போ ராசிநாதன் நீச்சத்தில் இருந்தார் என்று சொன்னால் குழப்பமான ஒரு சூழ்நிலை. நீங்கள் எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்கள். ஆனால் இப்போ ராசிநாதன் வலு இழந்து இருப்பதால் எதையும் செய்யணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இருக்காது. மற்ற கிரகங்கள் இந்த விருச்சிக ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. குரு பகவான் மேஷத்தில் இருந்து 9ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கிறார். தனஸ்தானத்தை தன காரகன் பார்ப்பது தன பிராப்தி உண்டல்லவா? பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. நல்ல பண வருவாய், பொருள் வருவாய், குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். தேக ஆரோக்கியம் கூட சிறப்பாக இருக்கணும். 2ஆம் இடங்கிறது தேக ஆரோக்கியத்துக்கான இடமும் கூட தான். இருந்தாலும் உங்களுக்கு 4ஆம் இடத்தில் சனி இருப்பது தேக ஆரோக்கிய குறைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது அந்த சனியினுடைய தாத்பரியம். 10ஆம் இடம் குரு பார்வையில் இருக்குது. சிம்மத்தை குரு பார்க்கிறார் விருச்சிகத்தினுடைய 10ஆம் இடத்தை. அப்போ தொழில் சிறந்து விளங்கும். நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழிலை விரிவித்தி பண்ணுங்க, இல்லை தொழிலை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், இல்லை புதுசாக இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். ஏன்னா அந்த ஓராண்டு காலம் குரு மேஷத்தில் தான் இருக்க போகிறார். அப்போ விருச்சிக ராசிக்கு இந்த தொழில்துறை சிறந்து விளங்க போகிறது.
இல்லை புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவர்களும் தொழில் துவங்கலாம். வேலைக்காக முயற்சி பண்ணுவாங்க இல்லையா, அரசு உத்தியோகமோ தனியார் துறையோ, அவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டம் ஏற்புடையதான காலகட்டம். நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வேலைக்கு சேரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயே நீங்கள் வேலைக்கு சேரக்கூடிய ஒரு அம்சம் ஏற்படும். தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை. 10ஆம் இடம் பார்த்ததுன்னு சொன்னால் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இது நாள் வரைக்கும் ஒரு 25 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நான் படித்து முடிச்சுட்டேன், வேலை கிடைக்கல, ஏதாவது தொழில் பண்ணலான்னு பார்த்தா தொழிலும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள் இப்போ பிஸி ஆகிடுவீங்க. உங்கள் ஜாதக அமைப்புப்படி நீங்கள் தொழில் பண்ணணுமா இல்லை உத்தியோகத்துக்கு போகணுமா, கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழியை ஏற்படுத்தி தருவார் இந்த குரு பகவான். கண்டிப்பாக உங்களுக்கு பிஸி ஆகிடுவீங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் பிஸி ஆகிடுவீங்க. அப்போ 10ஆம் இடம் சிறப்பாக இருந்தால் ரெண்டாம் நல்ல வருமானம் வரத்தானே வரும். குடும்பத்தில் சிறப்பு தானே, கொடுக்கல் வாங்கல் நல்லா பண்ணலாம். மற்றபடி 4ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பது வண்டி வாகனங்கள் செலவினங்களை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு பகையுணர்ச்சியோடு இருப்பார்கள். உங்கள் சுகஸ்தானமும் கெடுகிறது. நீங்கள் வீட்டுக்கு ஏதாவது செலவு இருக்கும், ஒயரு எலக்ட்ரிக் ஒயர் போயிடுச்சு, ப்ளம்பிங் ஒர்க்கு செய்யணும், கதவு டோர் போயிடுச்சு அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கும் பட்சத்தில் அதை மட்டும் பாருங்கள். எது ரொம்ப எசென்ஷியலோ எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு செலவு ரெட்டிப்பாகும், விழி பிதுங்க வைத்து விடும். நீங்களும் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். மற்றபடி 2க்கும் 5க்கும் உடைய குரு 6ஆம் இடத்துக்கு போயிட்டார். ஆறில் குரு ஊரில் பகைன்னு வாங்க. இருந்தாலும் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். இந்த 6இல் இருக்கும் குருவும் ராகுவும் உங்களை வெளிநாடு அனுப்பி வைப்பாங்க. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு காலகட்டம். 10ஆம் இடத்த அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறார். சூரியன் 5 நாள் இருக்கார். அப்போ 7ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் வாழ்க்கை துணை அல்லது மனைவி. 7ஆம் இடம் என்பது கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். கொஞ்சம் ஆர்ஷாக பேசக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். கருத்து வேறுபாடு ஏற்படும். விட்டு கொடுத்து போங்க. 15 தேதிக்கு மேலே அதே சூரியன் 8ஆம் இடத்துக்கு போயிடுவார். 8 கூடிய புதனும் அங்கே 15 தேதிக்கு மேலே ஆட்சி பெறுகிறார். முதல் 15 நாள் சூரியனும் புதனும் ரிஷபத்தில், அடுத்த 15 நாள் மிதுனத்தில் சூரியனும் புதனும். கல்வித்துறை, கல்வி நிறுவனங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், அதில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், ஆசிரியர்கள், ப்ரொஃபஸர்கள், எல்லாருக்குமே ஒரு மேன்மையான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வரா கடன்கள் வசூலாகும். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியம் ஏற்படும். ஒன்று, அவங்க வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம் இந்த மாதம். விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் சரியில்லை, தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். உங்கள் மன உளைச்சலோடு இருப்பீங்க, மன சஞ்சலத்தோடு இருப்பீங்க. ஆனால் பணம் பல வகையில் வந்து சேரும். தொழில் சிறந்து விளங்கும், உத்தியோகம் சிறந்து விளங்கும். 10ஆம் இடம் குரு பார்வை, அமக்கலமான ஒரு கௌரவமாக இருப்பீங்க. சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயருங்க. 11ஆம் இடத்த அதிபதி 8இல் உச்ச நிலை ஆட்சி நிலையில் இருக்கிறார் புத பகவான். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கப் போகிறது. அதாவது பத்திரிகை துறை, எழுத்துத்துறை போன்ற பணியில் புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கும் அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாக. 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 12ஆம் இடம் என்பது அயன சயன போகம். அப்போ வேளா வேலைக்கு உண்டு உறங்கி பொழுதை இனிதாக கழிக்கக்கூடிய ஒரு மாதம். அதே நேரத்தில் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. இந்த இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்து தான் செய்யணும். கூடியமான வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அதாவது இடம் விற்பது வாங்குவது, பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு வியாபாரம் ஆனாலும் ஒரு திருப்தி இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு மந்தத்தன்மை இருக்கும். சந்தோஷமாக வேலை பார்க்க மாட்டீங்க. மற்றபடி ஏன்னா 4ஆம் இடம் சரியில்லை. அப்போது எதை செஞ்சாலும் திருப்தி இருக்காது. இப்போது விழிப்புணர்ச்சியாக இருக்கணுங்க. மற்றபடி குடும்பத்தில் நிம்மதி இருக்குது, சந்தோஷம் இருக்குது. திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு அதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக ஏற்படுகிறது. விருச்சிக ராசிக்கு செவ்வாய் தான் சரியில்லை. சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி. இந்த சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமொய்த்தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சனி ஸ்லோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி இந்த விருச்சிக ராசிக்கு 3 நாள் சந்திராஷ்டமம் 18, 19, 20 june தேதியை தான் குறிப்பிடுறோம். இந்த சந்திராஷ்டம நாளில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். மற்றபடி முருகப்பெருமானை வணங்குங்கள். கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இந்த 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது. அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் கைகூடும். ஏதோ ஆஃபீஸ் போய் ஏதோ நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வாங்கணுன்னா போகலாம். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். ஆனால் இதில் சூரியன் போய் 8ஆம் இடத்துல இருக்கிறதால 8ஆம் இடம் என்பது தந்தைக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரலாம். 15 தேதிக்கு மேலே கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த விருச்சிக ராசிக்கு இந்த june மாதம் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்தால் போதும், வேறு ஒன்றும் குறை கிடையாதுங்க.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.